ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மனோகர்கிட்ட வந்து எப்படியாச்சும் வந்து அன்னபூர்ணி வந்து கன்வின்ஸ் பண்ணி எப்படியாச்சும் வந்து சாட்சி வந்து சொல்லி வச்சிடணும் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு வந்து நம்ம மனோகர்கிட்ட வந்து பேசுகிறதுக்கான ஒரு முயற்சி வந்து தேடுறாங்க. அப்படி வந்து தேடும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மனோகரும் வந்து கண்ணில் வந்து பட்டுட்டார். அதுக்கப்புறம் வந்து மனோகர்கிட்ட வந்து இப்போ வந்து பேச வேண்டியது வந்து என்ன, இப்படி தான் வந்து தம்பி உங்களுடைய மாப்பிள்ளை வந்து எந்த ஒரு தப்புமே வந்து பண்ணல, ஆனால் இருந்தாலையும் வந்து தேவையில்லாமல் வந்து அவர் மேலே வந்து ஒரு பொய்யான வந்து ஒரு புகாரை வந்து கொடுத்து அவர் மேலே வந்து பொய் சாட்சி வந்து சொல்லிட்டாங்க, உங்கள் பொண்ணு தான் வந்து சொல்லி சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அவர் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஞானம் அப்படியே ஞான உதயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ம பலனை பற்றியெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஆமாம், கரெக்டாக வந்து சொல்லிகிட்ருக்காரு. என்ன வந்து நம்ம வந்து பண்ணுறோமோ அதுதான் வந்து நமக்கு வந்து சேரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்காரு. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து தெரிய வந்திருக்கு, ரியலைஸ் வந்து பண்ணியிருக்காரு. என்ன வந்து பண்ணுறோமோ அதுதான் வந்து நமக்கு வந்து சேரும் அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. அப்போது இதுக்கு முன்னாடி வந்து ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க எல்லாருமே வந்து, ராஜேஸ்வரி கூட வந்து அப்போது வந்து வரல, ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இருந்தபோது நம்ம மனோகரை வந்து பயங்கரமான ஒரு டார்ச்சர் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான டார்ச்சர் வந்து பயங்கரமாக இருந்திருக்கும். அதனால தான் வந்து அவர் வந்து அந்த வீட்டிலே வந்து நமக்கு வந்து தேவையில்ல அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து வெளியே வந்து போயிட்டார். நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து இருந்தால் வந்து ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போனார். நமக்கு வந்து மரியாதை இல்லாத இடத்துல வந்து நம்ம வந்து இருக்கிறது வந்து தவறான விஷயம். நம்மளை வந்து யார் வந்து மதிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து நம்ம போய் வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. அப்படி வந்து இருக்கும்போது என்னாகும், கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்ததும் வந்து கரெக்டான விஷயந்தான். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து எங்கே வந்து மரியாதை கிடைக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து உங்களுடைய லைஃப்பை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி வந்து நகர்த்துங்க அப்படின்னு தான் வந்து மனோகர் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல வர்றது. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு சான்ஸ், நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நீங்கள் உங்கள் மாப்பிள்ளை கூடயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தங்கச்சி எல்லார் கூடயும் வந்து வாழ்கிறதுக்கான ஒரு மறுபடியும் வந்து ஒரு குடும்பத்தோடு வந்து ஒருங்கி என்னது ஒட்டி உறவாட ஒரு சான்சஸ் வந்து கிடைக்கும்போது அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வந்து எப்படி வந்து போக போகிறீங்க? இப்படி தான் வந்து கோயில் கோயிலாக வந்து சுற்றிட்டு இருக்க போகிறீங்களா? இல்லை வந்து நீங்கள் வந்து அந்த சாட்சியை வந்து சொல்லி இல்லை அவர் வந்து பண்ண கிடையாது, அவள் என் பொண்ணு தான், எனக்கு தெரியுமா இல்லை அவளுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து சொல்லி சொல்லி எப்படியாச்சும் வந்து நீங்கள் வந்து அந்த கேஸை வந்து முடிச்சு கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து முடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து நல்லாவே வந்து சேரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறையவே தெரியும், ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் வந்து நிறைய வந்து பேசியிருக்கீங்க. அது இல்லாமல் வந்து கர்ம பலனை வந்து பேசியிருக்கீங்க. ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து எடுத்து வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களை வந்து யாராலையுமே வந்து அடிச்சிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து நீங்கள் விஜய்க்காக வந்து ஆதரவாக வந்து நிற்கணும். மல்லி வந்து உங்ககிட்ட வந்து என்ன வந்து கெஞ்சினாலே வந்து நீங்கள் வந்து மல்லிக்காகவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி, விஜய், வெண்பா இவங்க 4 பேருக்காக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து நின்னே ஆகணுங்க. அதுதான் வந்து உங்களுடைய காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். நீங்கள் பண்ண இது அநியாயத்துக்கு இது எல்லாமே வந்து ஒரு ஒரு நற்பலனாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.